நாம் அவரை தேடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறார் he makes us to uh, searching அவரோடு அன்பாக இருக்க நமக்கு கற்றுக் கொடுக்க he wants to loves அவருடைய அன்பை புரிந்துகொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்த he wants to make us to love him நம்மை பரிசுத்தம் ஒரு மாற்றம் பைபிள் நமக்கு சொல்லுகிறது பைபிள் யாக்கோபு அப்பொழுது அவர் சேருவார் பாவிகளே கைகளை இருமனும் உங்கள் பரிசுத்தமாக்குங்கள் ஜேம்ஸ் Four eight says, "Come near to God, and He will come near to you. Wash your hands, your sinners, and purify your hearts, you double-minded." <laughs> Who are coming to God? Lord <laughs> He wants to with them.

இந்த மனிதனை சந்திக்கலாமா அந்த மனுஷனை சந்திக்கலாமா இஃப் யூ வாண்ட் டு மீட் திஸ் पर्सन ஆர் தட் पर्सन இந்த சபைக்கு போலாமா அந்த சபைக்கு போலாம் இஃப் யூ திங்க் வாண்ட் டு கோ திஸ் சர்ச் ஆர் தட் சர்ச் இந்த வேலைக்கு போலாமா அந்த வேலைக்கு போலாம் இஃப் யூ வாண்ட் டு கோ திஸ் ஜாப் ஆர் தட் ஜாப் அவனால ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாம போய் விடுறான் இட் டசன் ஹேவ் தி பியூர் மைண்டட் पर्सन இங்க பாதி ஆசிரவும் அந்த பாதி ஆசிரவத்தை அவன் சுகதித்துக் கொள்ள விரும்பும் ஹி வான்ட் கெட் சம் blessing from this from blessing from there

இன்னைக்கு இருமலம் Many are looking like this um, double-minded persons. நன்றாக You have to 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 person is is talking with me me. very He he wants to get uh, news from me, But telling wrongly to the another உள்ளவர்களாக சிந்திச்சு ரொம்ப சில person அங்க போனா ஒரு குணமாக இங்கு வந்தா ஒரு குணமாக மாறுறான் இ காம் சேஞ்சி த மைண்ட் அது ஒரே வாய்தான் பேசு தி டங்க்ஸ் சேம் இருதை இருமனமாக மாறுது பட் ஹார்ட் இஸ் எ டபுள் மைண்டர் இப்படிப்பட்ட இருதை வேண்டாம் மட்டும் தர்த்தர் விரும்புவேன் கார்டு இஸ் சேயிங் டோன்ட் ஹாப் திஸ் கைண்ட் ஆஃப் ஹார்ட் நன்றாக ஜெபிக்கிறாய் யூ ஆட் praying இன் குட் way. ஆனா அந்த ஜெபத்துல தேவனை புகழ்ந்து பாடுகிறாய் சாங் காட் ஆனா அதே வாயில மற்றவர்கள் <laughs> அவர் உங்களுக்கு பதில் படுப்பா